நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2 நாட்களாக இந்த மீண்டும் மாட்டு மூத்திரத்தை கையில் எடுத்துக்கிட்டு பாட்டில் எடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. வேற யாரும் இல்லை, படிக்காதவன் எடுத்துக்கிட்டு திரிஞ்சா கூட பரவாயில்ல. இந்தியாவினுடைய உயர்கல்வி அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற, அதுவும் சர்வதேச அளவில் ஒரு நல்ல இடத்தை பெற்றிருக்கின்ற சென்னை ஐஐடியினுடைய தலைவராக வந்திருக்கின்ற அவர் பேர் காமகோடியனா, அந்த காமகோடி அந்த மாதிரி பேருனாவே அந்த சங்கராச்சாரியார்கள் அந்த குரூப், அதற்கு தலைவராக வந்திருக்கின்ற அது யாரு, என்ன எரும மாட்டு பயலா என்னன்னு தெரியல, அவர் சொல்லிக்கிட்டு திர்றாரு. சொல்லியிருக்காரு, மாட்டு மூத்திரம் கோமியம் குடிப்பது, கோமியத்தில் எவ்வளவோ நிறைய விஷயங்கள், கிருமிநாசினி, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் தெருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார். அதை பற்றி பல்வேறு தரப்பிலிருந்தும் பல்வேறு யூடியூப் நண்பர்கள் பேசிவிட்டார்கள். நம்ம பாணியில் நம்ம அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம் என்பதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். அதாவது 2020க்கு பிறகு வந்துச்சு கொரோனா காலத்தில். அப்போ ஏன் இவங்க இந்த மாட்டு மூத்திரத்தை மட்டுமே குடிச்சிட்டு கொரோனாவை விரட்ட முடியல? அதுதான் நம்முடைய கேள்வி. பாட்டில் பாட்டிலாக மாட்டு மூத்திரத்தை பிடிச்சி கொடுத்துருக்க வேண்டியதானே. எங்கள் நாட்டில் மாட்டு மூத்திரம் தான் இதற்கு தீர்வு, சர்வதேச அளவில் நாங்கள் குடிக்கிறோம்டான்னு சொல்லிட்டு நீ அதை விட்டுட்டு ஏன்டா நிலவேம்பு கஷாயத்தையும் மற்ற இதுகளையும் குடிச்சிங்க? அது மட்டுமல்ல, லாக்டவுன் போட்டாங்க, எல்லாம் போட்டு ஒரு வழியாக கொரோனாவிலிருந்து மக்கள் தப்பி பிழைப்பதற்கு பல்வேறு விஷயங்களை பண்ணாங்க. ஏன் வேணாம், மாட்டு மூத்திரம் மட்டுமே போதும்னு சொல்லி அந்த நேரத்துல எல்லாம் இங்கே பண்ண மாட்டாங்க. மிகப்பெரிய வியாதி, மிகப்பெரிய சர்வதேச அளவில் தொற்று ஏற்படுகின்ற பொழுது அப்போல்லாம் இப்போ அந்த அந்த மாட்டு மூத்திரத்தை குடிச்சு காட்டி பிரதமர்லேருந்து பாரதிய ஜனதாவுடைய சங்கி கடைசி உறுப்பினர் வரை கோமியத்தை குடிச்சிட்டு நிரூபிச்சிருக்க வேண்டியதானே இந்த உலகத்திற்கு. அதை செய்ய மாட்டார். நாய் கடிச்சா மட்டும் ஓடுற ஊசி போடுறதுக்கு ஏண்டா? நாய் கடிச்சா ஊசி போடுறதுக்கு ஓடுற இல்லை. முதல்ல எல்லாம் 24 ஊசி தொப்புல கடிச்சு தொப்புல சுற்றி போடணும். அந்த நாய்க்கடிக்கு மருந்து கண்டுபிடித்த லூயி பாஸ்டர் என்ன முட்டா பயலா?
அவன் கோமியத்தை ஆராய்ச்சி பண்ணலை. சரி, பாம்பு கொத்துனா பாம்பு கடி விஷம் இறங்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் கேட்டால் ஓடுறிய, பச்சிலை மருந்தே அதற்கு சரியாக வராதுன்னு தானே. அதுல எவ்வளவோ மெத்தடு வந்து பாம்பினுடைய விஷத்தை எடுத்து அதிலிருந்து மருந்து தயாரிக்கிறான்ல. எவ்வளவு ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு வியாதிக்கும் எத்தனை எத்தனை மருந்துகள், எவ்வளவு தடுப்பூசிகள், மனிதன் ஒவ்வொரு தனக்கு ஏற்படுகின்ற சவால்களை எல்லாம் எவ்வளவு விஞ்ஞானத்தினுடைய துணையோடு, ஆராய்ச்சியாளர்களுடைய துணையோடு, அறிவுபூர்வமானவர்களுடைய துணையோடு எதிர்த்து வளர்ந்து வந்திருக்கின்றான். இந்த உலகத்தினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கின்ற கையில் வச்சிருக்கேன். அப்போ நீ அதெல்லாம் இல்லை, இந்த உலகத்தின் தலைவிதியை கோமியத்தை வச்சு நிர்ணயிக்கலாம்னா அப்போ உன் வீட்டில் குடும்பத்தோடு குடிக்கிறீங்களா? இது என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு? படித்தவர் மக்களுக்கு படிக்காத மக்கள் அதிகம் நிரம்பிய இந்த நாட்டில், அவ்வளவாக அறிவு தெளிவற்ற மக்கள் வாழ்கின்ற நாட்டில் இவன் அறிவாளி, புத்திசாலி. ஓட்டு வேணும்ல, ஓட்டுக்காக எதையும் பேச துணிந்தவர்களுக்கு இந்த பதவிகள் எல்லாம் வழங்கப்படும். இதை விட பெரிய விஷயம் இந்த கோமிய விஷயம் வந்து அமெரிக்காவுடைய சிபிஐ, ஐபிஐ, அதாவது அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, சிஐஏ கிடையாது, FBI வரைக்கும் போயிருக்கியா மாட்டு கோமியத்தினுடைய இது. அமெரிக்க வெள்ளை மாளிகை வரைக்கும் இந்த மாட்டு கோமியத்தினுடைய விஷயம் போயிருக்குன்னா அப்போ இது எல்லாம் பெரிய விஷயம் தானே, பாராட்டக்குரிய விஷயம் தானே மாட்டு கோமியம். FBI வரைக்கும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை மற்றும் வெள்ளை மாளிகை வரைக்கும் போயிருக்குன்னா நான் டபுள் கேம் ஆடுறதை நினைக்காதீங்க, டபுள் ஏஜென்ட் இல்லை. எதற்காக வெள்ளை மாளிகை மாட்டு கோமியத்தை பற்றி இது பண்ணுறதுன்னா, எதுக்காக பேசினானுங்கன்னா, ஜிகே டொனால்ட் ட்ரம்ப்னுடைய பதவியேற்பு விழாவிற்கு பத்திரிகை கொடுக்காததுல இந்த மாட்டு கோமிய விவகாரம் அடங்கி இருக்கியா? அது தெரியுமா உங்களுக்கு? இவ்வளவு பேர் பேசுறாங்களே, இதை சொன்னாங்களா? அதாவது ஆடு மாடு மந்தை கூட்டமாக வரும்போது ஒரு நாற்றம் அடிக்கும். மாட்டுக்கூடத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தனிப்பட்ட ஸ்மெல் எடுக்கும், இது கிடைக்கும். அதே மாதிரி ஆட்டுப்பட்டிக்கு உள்ள நுழைஞ்சிங்கன்னா அது ஒரு ஸ்மெல் அடிக்கும். சிலர் வருவேன், கத்தாழ நாத்தம் அடிக்கும் உடம்புல இருந்து.
சிலர் வருவான், அவன் மேலே வேற மாதிரியான சகிக்க முடியாத நாற்றங்கள்லாம் அடிக்கும், குளிச்சானோ குளிக்கலையோ அப்படின்னு நம்ம. ஆனால் இயற்கையாகவே அவங்க உடம்புல இருந்து அந்த நாற்றங்கள் அடிக்கும். அதே மாதிரி தான் நம்ம சங்கி வகையரா, நம்ம ஜி, அவர் பிரதமராக இருந்தா என்ன, ஜனாதிபதியாக இருந்தா என்ன, இவர்கள் எல்லாம் மாட்டு கோமியம் குடிச்சு குடிச்சு இவங்க நான் உடம்புல இருந்து ஏதோ ஒரு துர்நாற்றம், இந்த மாதிரி மாட்டு தொழுவத்திலிருந்து வர்ற துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்குதியா. இவங்க பரிவாரங்கள் வெள்ளை மாளிகைக்கு போயிட்டு வர, இவங்க பரிவாரங்கள் எப்போவெல்லாம் வெள்ளை மாளிகைக்கு போயிட்டு வருகிறதோ அப்போவெல்லாம் ஒரு ஸ்மெல், பேட் ஸ்மெல் அந்த விருந்தினர்கள் வந்த இடத்துல இவங்க போனதுக்கு பிறகு ரொம்ப நேரம் அந்த பேட் ஸ்மெல் இருந்திருக்கு. இதை பற்றி அவன் ஆராய்ச்சி பண்ணியிருக்கான். உடனே FBIக்கு சொல்லிட்டான். பைடன் இவங்கெல்லாம், பைடன் ட்ரம்ப் கூட ரொம்ப சந்தேகப்பட்டு கடைசியாக இந்தியாவினுடைய இந்த டெலிகேஷன் வந்துட்டு போனதுக்கு பிறகு, இந்த மோடிஜியினுடைய டெலிகேஷன் இவங்கெல்லாம் வந்துட்டு போனதுக்கு பிறகு இந்த மாதிரி ஸ்மெல் அடிக்குதேடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு, இது உண்மையோ பொய்யோ தெரியாதா, ஆனால் நம்ப தகுந்த இடத்துல இருந்து இந்த விஷயம் நமக்கு கிடைத்தது. அவன் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், FBI கூப்பிட்டு என்ன கருமாந்திரம்னு பண்ணி கண்டுபிடிச்சு கொடுங்கடான்னு உடனே அதற்கு பிறகுதான் அவன் சொல்லியிருக்கான், இவங்க மாட்டு கோமியம் குடிக்கிறவங்க, அதனால இவங்க உடம்புல இருந்த அந்த துர்நாற்றம் பரவுது, இவங்க வர்ற இடத்துல எல்லாம் இந்த மாட்டு தொழுவம் மாதிரியான வாடை தான் அடிக்கும், அதனால இவங்களை கூப்பிடாதீன்ட்டாங்க. இவங்க வந்துட்டு போனதுக்கு பிறகு டெட்டால் பினாயில் போட்டு கழுவி அது பல மணி நேரம் அந்த வாடை போகுது இல்லை, அப்புறம் இன்னும் பர்ஃபியூம்லாம் அடிக்க வேண்டியது. இதனால் தான் இவர்கள் நம்முடைய இந்திய பரிவாரங்களுக்கு ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிற்கு அழைப்பு கொடுக்கவில்லை. இவங்களுக்கு கொடுக்க, நம்ம சங்கி குறும்புக்கு கொடுக்க, இவங்க காலையிலே கோமியத்தை குடிச்சிட்டு போய் உட்கார, எங்கே போனாலும் கோமியம் பாட்டிலில் தான் கொண்டுட்டு போவாங்கல்ல, இந்த கோமியத்தை குடிச்சிட்டு போய் அங்கே உட்கார, அங்கே பூரா முகஞ்சுளிக்கவா, பக்கத்தில் உட்காந்துருக்கவன் அவன் என்னடா இது, இவங்க வந்தோடனே பேட் ஸ்மெல், இந்த இது ஏரியாவே இப்போ பதவியேற்பு விழாவில் இப்படி ஒரு ஸ்மெல் அடிக்குதே அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அங்கே கடிக்க, என்னடா அது ஸ்மெல் அப்படின்னு சொல்லி, அது அப்புறம் மறுபடி நமக்கு அந்த அதிகாரியை, எந்த துறை அதிகாரி எவன்டா என்னடா அப்படின்னு சொல்லி பாதுகாப்புத்துறை அதிகாரி அவங்க எல்லாம் போட்டு இது பண்ண, இது எதுக்குடா வேண்டாத பிரச்சனை, இவங்களை கூப்பிட்டாவே இந்த வாடை அடிக்கும், அதில் மாட்டுத் தொழுவத்தில் இருக்க வேண்டியவனையெல்லாம் ஏன்டா இங்கே நாகரீக மனிதர்களுடைய இதுக்கு கூட்டிகிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் விழுந்து நம்மளை கடிப்பேன். பத்திரிகையை அனுப்பாதரா, வேணும்னா அப்புறம் அனுப்ப கொடுக்கத்தான் வேணும், வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு ஒன்று கொடுக்கத்தான் வேணும். ஒரே ஒரு இன்விடேஷனை கொடுத்து லிமிட்டட் மெம்பர்ஸ் மட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு ஒருத்தன் ரெண்டு பேர் வர சொல்லு. அவன் வர்ற சேர்களில் உட்கார்ற சேர்கள்லாம் நல்லா கிருமி நாசினி அடித்து நல்லா சென்ட்டு பர்ஃப்யூம் அது இதெல்லாம் போட்டு அடுக்கி வரிச்சு வைக்க சொன்னாங்களாம். அப்படி தான் ஒரு செய்தி உலாவுது நமக்கு வந்து சேர்ந்து. நமக்கு எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்குது எல்லாம் சொல்கிறதுக்கு. அந்த மாதிரி சோர்ஸ் வந்ததுனால நம்ம இதை சொல்கிறோம்.
ஆகவே இவர்களுக்கு மாட்டு கோமியத்தை காட்டி ஓட்டு வாங்கலாம், ஆனால் இன்விடேஷன் போச்சு. அங்கே போய் பந்தா காட்டுறதும் போச்சு. நீ மாட்டு கோமியை என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சியோ அந்த துர்நாற்றம் உங்கள் உடம்புல இருந்து போகவே போகாது. மாட்டு தொழுவத்தில் அடிக்கிற துர்நாற்றம் தான் இவங்க மேல சங்கி பயலுக மேல எல்லாம் அடிக்கிறது. அதனால் இவங்களை அமெரிக்கா அதிபர் பதவியேற்பு விழாவிற்கு, டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கவில்லை. நல்ல வேளையாக தப்பித்தது அந்த ஹால். ஏன்னா இவங்க போய் ஆடு மாடை எவன்டா ஓட்டி அடைச்சவன் எங்கிட்டு இருந்துடா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தேடி அலைய வேணாம் பாருங்க. அதனால கம்ப்ளீட்டாக இந்திய அரசினுடைய பரிவாரங்களுக்கு ஒரு கத்திரிக்கோலை போட்டு வராதீங்கடா, நீங்கள் ஊரில் இருந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு ஆளை மட்டும் கூப்பிட்டு ஏதோ வந்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை முடிச்சுக்கிட்டாங்க. ட்ரம்ப்பும் பதவியேற்று விட்டார். ஆகவே இந்த கோமியம் குடிப்பது, அந்த புரட்சி செய்கிறது, அது இதெல்லாம் இந்தியாவில் வேண்டுமானால் உங்களுக்கு ஓட்டு வாங்குவதற்கு கை கொடுக்குமே தவிர சர்வதேச அளவில் மாட்டுத் தொழுவத்திலிருந்து வந்தவங்கிற பேரைத்தான் நீங்கள் சம்பாதித்திருக்கிறீர்கள் என்பதை தவிர வேறு புதிதாக சொல்லுவதற்கு எதுவும் இல்லை. இதற்கு மேல் செருப்பால் அடிப்பது போல இதற்கு மேல் எதையும் பேச முடியாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.